தமிழ்நாட்டுல உள்ள ரேஷன் கடைகள்ல மொபைல் முத்தம்மா திட்டம் அறிமுகம் செய்யப்படுகிறது. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்தியாவுல நாளுக்கு நாள் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம நாட்டுல உள்ள மக்கள் பலரும் பெட்டி கடைகள் முதல் பெரும் மால்கள் வரை போன்பே, ஜிபே மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொண்டு வருகின்றன. மக்களிடையே பணம் கையில் இருந்து செலவழிப்பது குறைந்து அனைத்துமே யூபிஐ மூலமே நடைபெறுகிறது. ஆனா ரேஷன் கடைகளை மட்டும் யூபிஐ வசதி இல்லாம இருந்தது. பலரையும் ஏமாற்றத்துல ஆழ்த்தி இருந்தது. தமிழகத்துல இரண்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி குடும்ப அட்டைகள் பயன்பாட்டுல இருக்கு. இதற்காக முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்தி எட்டு நியாய விலை கடைகள் செயல்பட்டுட்டு வருது. இதுல ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு பயன் தரும் வகையில் குறைந்த விலையில் பொருட்கள் விற்பனை செய்யப்படுது. நியாய விலை கடைகள்ல அரிசி, கோதுமை போன்றவை இலவசமாக வழங்கப்படும் நிலையில சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற சில பொருட்களுக்கு குறைந்த அளவில் பணம் ரொக்கமாக வழங்கப்படுது. இதனால சில நேரங்களில் ரேஷன் கடைகள்ல சில பிரச்சனைகள் ஏற்படுவதால் குற்றச்சாட்டு எழுந்த வண்ணம் தான் இருந்தது. இந்த நிலையில இந்த பிரச்சனையை போக்கும் வகையில தமிழ்நாட்டுல உள்ள ரேஷன் கடைகள்ல மொபைல் முத்தம்மா என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலம் ரேஷன் கடையில் வாங்கும் பொருட்களுக்கு ரொக்கமா பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலா டிஜிட்டல் மூலம் பணம் செலுத்தி விடலாம். இந்த திட்டத்தின் மூலமா தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகள்ல வாங்கும் பொருட்களுக்கான பணத்தை கியூஆர் கோடை மூலம் ஸ்கேன் செஞ்சு யூபிஐ வழியா பணம் செலுத்தலாம். இதன் மூலம் பணம் நேரடியாக அரசு கணக்கிற்கு செல்லும். ரேஷன் கடை ஊழியர்கள் தவறான கணக்கு காட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படாது என்பதுடன் முறைகேடுகளும் தடுக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றனர். இந்த திட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து ரேஷன் கடைகள்ல பயன்பாட்டிற்கு வரவுள்ள நிலையில முதல் கட்டமா சென்னையில் உள்ள சில கடைகள்ல அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டம் பயனாளிகளுக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் படிப்படியாக அனைத்து கடைகளிலும் பேடிஎம், யூபிஐ போன்ற டிஜிட்டல் சேவைகள் கொண்டு வரப்படும். தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள மொபைல் திட்டத்தில் யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் சில்லறை பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதால் சாமானிய மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர்.